முசிறி அருகே தனியார் பள்ளி வேன் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இரண்டாம் வகுப்பு மாணவன் காயமடைந்து அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளான். திருச்சி மாவட்டம் முசிறியில் இயங்கி வரும் தனியார் பள்ளியில் முசிறி மற்றும் சுற்று வட்டார பகுதி கிராமங்களில் இருந்து வரும் மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இந்நிலையில் பள்ளி முடிந்து ஆனைப்பட்டி, காமாட்சிப்பட்டி, ராக்கம்பட்டி வழியாக தண்டலை கிராமத்துக்கு புறப்பட்டு செல்லும் வேனில் சுமார் முப்பது மாணவ மாணவிகள் அமர்ந்து சென்றுள்ளனர். வேனை தண்டலைப்புத்தூர் கிராமத்தை சேர்ந்த காமல் பாசா முகமது சாயிஸ் என்பவர் ஓட்டி சென்றுள்ளார். அப்போது ராக்கம்பட்டி கிராமத்தில் கோபி என்பவரது தோட்டத்தின் அருகே பள்ளி வேனின் சக்கரம் சாலையை விட்டு கீழே இறங்கியதில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் அதிர்ஷ்டவசமாக மாணவ மாணவிகள் காயமின்றி உயிர் தப்பினர். இந்த விபத்தில் தண்டலை கிராமத்தை சேர்ந்த பிரியதர்ஷன் என்ற இரண்டாம் வகுப்பு மாணவன் காயமடைந்தான். இதையடுத்து அருகில் இருந்தவர்கள் மாணவ மாணவிகளை பத்திரமாக மீட்டனர். பின்னர் காயமடைந்த சிறுவன் சிகிச்சைக்காக முசிறி அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டான். சம்பவம் குறித்து செம்புநாதபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர்.